அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். சூரிய பகவான் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மேசத்திலையும், அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதிலே கடகத்துல நீச்ச தன்மையிலையும், இது இல்லாம புதனும் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. புதன் ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி, ஏப்ரல் 30க்கு பின் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. சோ இந்த மாசம் ஃபுல்லாவே சுக்கிரன் வக்ர நிலையிலே தான் இருக்கு. இப்படி சுக்கிரன் வக்ர நிலையில இருக்கிறனால பொருளாதார ரீதியா ஏற்றம் இறக்கம் நடக்குமா? சூரியன் உச்ச நிலையில அடைய போகுது. உச்ச நிலை வரப்போகுதுன்னா என்ன? புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டும் வரப்போகுது. இந்த புத்தாண்டு வரப்போறதுனால எதுவும் மாற்றங்கள் இருக்கா? அதுவும் இல்லாம இந்த ஏப்ரல் மாசத்துல 5 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரே இடத்துல இருக்கு. 5 கிரகங்கள்னா என்னென்ன? சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன். இவங்க 5 பேரும் ஒன்னா ஒரு 15 நாளைக்கு இருக்காங்க. இந்த 15 நாள் ஒன்னா இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்குமா, ப்ராப்ளமா நடக்குமா? அதுவும் இல்லாம இந்த 15 நாள்ல எதுவும் புதுவிதமான மாற்றங்கள் எதுவும் ஏற்பட போதா அப்படிங்கிறத பத்தி பல விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தோம்னா உண்மையிலே ஒரு சிக்கல்னு சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்க ராசியாதிபதி 10ஆம் இடத்துல நீச்சம். ஆனா ஒரு பிளஸ் என்ன தெரியுமா? வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு பின் ராசியாதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படிங்கும் போது அந்த நீச்ச பங்கம்ங்கிறது பூரணமா வேலை செய்யும். சோ ஒரு அடி வாங்கி எந்திரிப்பீங்க, ஒரு ஃபால் ஆகி அப்படியே ஒரு ரைஸ் ஆகுது. சூரிய அஸ்தமனமாகி சூரிய உதயத்துக்கு வருது. ஏன்னா இத்தனை வாட்டி இப்படி கீழே இறங்கி கீழே இறங்கி காமிக்கிறீங்களா? காரணம் என்னன்னா இத்தனை நாள் நீங்க கொஞ்சம் பிரச்சனையில பார்த்துருப்பீங்க, அதனால உங்களுக்கு ஒரு ஃபால், இப்ப கொஞ்சம் ரைஸ், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி யாரோட பிரைவேட்டான விஷயங்களை நீங்க ஷேர் போய் பேசணும், அவங்க பிரைவேட்டான லைஃப்ல இருக்காங்கல்ல, எப்பேற்பட்ட மனுஷனாலும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பிரைவசி இருக்கும். அந்த பிரைவசியை நீங்க நோண்டணும்னு அவசியம் இல்லை. அது யாரா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில் மனைவியா இருக்கட்டும், இல்ல பெற்றோர்களா இருக்கட்டும், இல்ல அதை தாண்டின்னு பார்த்தோம்னா உற்றார் உறவினர்கள், அதையும் தாண்டி பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க, அவ்வளவுதானே ஒரு மனுஷனுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களோட பிரைவசியை நோண்டணும். இந்த நேரத்துல அவங்களோட பிரைவசியை நோண்டாதீங்க. அதே மாதிரி உங்களோட பிரைவசியையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்தவங்களோட விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது, உங்களோட விஷயத்துல அடுத்தவங்கள தலையிடாம பாத்துக்கணும். அப்படி தலையிட்டா என்ன ஆகும்? அது உங்களுக்கு பாதிப்பு. தேவையில்லாம வீண் விவாதங்களையும் வீண் பிரச்சனைகளையும் உருவாக்கும். அதனால ஒரு பெரிய பாதிப்புன்னு கேட்டோம்னா பெரிய பாதிப்பு என்ன இருக்கும்? ஒரு மனவேதனை, வேற எதுவும் இல்லை. அந்த மனவேதனை வராம இருக்கிறதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, அடுத்தவங்களோட பிரைவசியில நீங்க தலையிடாதீங்க, உங்களோட பிரைவசியில அவங்க தலையிட விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் நீங்க சொல்லாதீங்க, சரியா? அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படிங்கும்போது மனைவி சார்ந்த அமைப்புல, உடல் சார்ந்த அமைப்புல பாதிப்பு ஏற்படும். மனைவியை விட்டு பிரியணும், இல்லை உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த அமைப்பு, சுகரு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அது இந்த நேரத்துல அதிகமாகும். அதாவது இந்த நேரத்துல அதிகமாகும். ஏன்? ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் உச்ச நிலையில இருக்கார்ல, அந்த மாதிரி உள்ள அமைப்புல. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல பிளஸ்ன்னு பார்த்தோம்னா வீடு சார்ந்த அமைப்பு, வண்டி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்ல முறையில முன்னேற்றத்தை தேடி வரும். சமுதாய ரீதியா நீங்க ஒரு கௌரவமான மனிதராக மாற்றப்படுவீர்கள். இப்ப வீடு கட்டலாம், அதே மாதிரி புதுசா வண்டி வாங்கலாம். இது இல்லாம வேற என்ன இருக்கு? கால்நடை சார்ந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். பூமி பாக்கியம், இடம் புதுசா பூமி வாங்கணும், லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கலாம். எல்லாமே சக்சஸா இருக்கும். அதே மாதிரி கல்வி பயிலும் மாணவர்கள்னு பார்த்தோம்னா அவங்களுக்குலாம் படிப்பு ஒரு அற்புதமா இருக்கும். இந்த நேரத்துல நல்ல முறையில படிச்சு தேறி வருவாங்க. 4ஆம் இடத்துல கேது இருக்கு. இந்த நேரத்துல வந்து என் பையன் ஒழுங்கா படிக்க மாட்டானோ அப்படின்னு நினைப்பீங்க. சான்ஸே இல்லை. உங்க ராசியாதிபதி, அதாவது மிதுன பையன் சொல்லல, அந்த மிதுன ராசி அன்பர்கள் மாணவர்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது அவங்களுக்கு சொல்றேன். 4ஆம் இடத்துல புதன் இருந்து நீச்சமா இருந்தாலும் 4ஆம் இடத்தை பாக்குது. 10ஆம் இடத்துல புதன் நீச்சமா இருந்தாலும் 4ஆம் இடத்தை பாக்குது. ஸோ அந்த படிப்புங்கிற விஷயத்துல ஒரு அற்புதமான விஷயத்துல நல்ல மார்க் எடுத்து உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா பரவாயில்ல நம்ம பேரை கெடுத்துருவானோன்னு நினைச்சு ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி தேவையில்லாத வீண் பேச்சுக்களை அதிகமா தவிர்க்கணும். மிதுன ராசியினர் வீணா பேசுறத, தேவையில்லாம பேசுறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க இந்த நேரத்துல தேவையில்லாம பேசிதான் நிறைய பிரச்சனையை உருவாக்குவீங்க. அதே மாதிரி இடைத்தரகரா இருப்பாங்கல்ல, புரோக்கர்ஸ் தான், இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு, ஆகா ஓகா அப்படி இப்படின்னு பில்டப் பண்றதை முதல்ல நிறுத்திக்கங்க. இந்த நேரத்துல அதாவது பில்டப் பண்ணி தான் புரோக்கர்ஸ் எதையுமே மாத்தி விடுவாங்க. அந்த பில்டப் பண்ணி விடுறத இந்த நேரத்துல கொஞ்சம் குறைச்சிக்கங்க. பில்டப்பே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. பில்டப் பண்ணா என்ன நடக்கும்? உங்களுக்கு தான் பாதிப்பு. இந்த நேரத்துல வரவங்களாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? நீ எப்படி பில்டப் பண்ணி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எதிர்ப்பு உள்ளத உள்ளதாப்புல பேசுனா விட்டுருவாங்க. ஆகா ஓகன் பில்டப் பண்ணீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க மாட்டிடுவீங்க. ஸோ லேண்ட் ரிலேட்டடாகவோ புரோக்கர்ஸா இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதுவும் லேண்ட் புரோக்கர்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. இடத்தையெல்லாம் வித்துருவீங்க, வித்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். வித்ததுக்கு அதாவது அந்த லேண்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புதுசா ஆரம்பிக்கும். ஸோ இந்த நேரத்துல இடைத்தரகராக இருக்குபவர்கள் பேச்சில் நிதானமும் கவனமும் இருப்பது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தோம்னா இடையில இருந்து புரோக்கர் கமிஷனுக்கு வேலை பார்ப்பாங்க. இப்போ காடு குத்தகைக்கு எடுக்கிறதுக்கு புரோக்கரா இருப்பாங்க.
காரு, காடு, காரு, இந்த மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடைக்கு இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ற புரோக்கரா இருப்பாங்க. அவங்கெல்லாம் பேச்சுவார்த்தையில நிதானமும் எதிரில் கூட்டிட்டு போய் இப்போ உங்களை நம்பி யார் வாங்கலாம் அவங்களுக்கு பேர் சேர்க்குறீங்க பாத்தீங்களா, அந்த பேர் சேர்க்கிறாரு கரெக்டான ஆளா சேர்க்கணும். அப்படி தவறுனீங்கன்னா பிரச்சனை யாருக்கு? உங்களுக்கு தான். தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை இழுத்துக்காம கவனமா இருக்க வேண்டியது உங்க கடமை. அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் நிலையிலே இருக்கிறனால கவனமா பார்த்துக்கணும். மருத்துவ செலவு வரும், பிள்ளைகளால் மருத்துவ செலவு, இல்ல உங்களுக்கு மருத்துவ செலவு, இல்ல மனைவியால் மருத்துவ செலவு. ஸோ குடும்ப ரிலேட்டடா பார்த்தோம்னா ஒண்ணு குடும்பமே மருத்துவ உட்கார்ந்துருக்க மாதிரி சூழ்நிலை அமைப்பு வரும் இல்லையா? எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிற தன்மை, ஒருத்தர் ஒருத்தர். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு நல்ல ஜாதகம் கொண்ட அமைப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருமணமாகி குழந்தைக்காண்டி மருத்துவமனை போயிட்டு வருவீங்க நீங்களும் உங்க மனைவியும். இதே ஒரு பாதிக்கப்பட்ட ஜாதகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, அம்மா ஒரு இடத்துல வீட்டுல இருப்பாங்க, குழந்தை ஒரு இடத்துல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கும். பாருங்க, ஒரு நல்ல ஜாதகத்துக்கும் பிரச்சனைக்குரிய ஜாதகத்துக்கும் இதுவுமே நல்ல ஜாதகம் தான், பிரிஞ்சு இருந்தாலும் நன்மைதான். ஒரு சில ஜாதகங்கள்லாம் இருக்கு, எல்லாம் ஒரே இடத்துல இருந்துட்டு யாரையாவது ஒருத்தரை காலி பண்றேன் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கோம். நல்ல ஜாதகமா நம்ம ஜாதகம் நல்ல ஜாதகமா நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளா 5ஆம் அதிபதி வைக்கிறோம், 7ஆம் அதிபதி 12ல, ராசி அதிபதி நீச்சம். அப்ப குழந்தையாலோ மனைவியாலோ ஹாஸ்பிட்டல் போகணுங்கிறது விதி. அப்ப இந்த நேரத்துல என்ன, ஒய்ஃப் கன்சீவ் ஆகி ஹாஸ்பிட்டல் போறவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி போகும்போதுல பிளஸ் ஜாதகம் நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்கு, எதையும் துணிஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. இதே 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 விஷயம் மைனஸா வேலை செய்யும் போதுல எப்படி வேலை, ஒரு நிதானமா வேலை செய்யுது, மைனஸ் வேண்டாம் நிதானத்துக்கு போவோம். நிதானமா இருக்கு அப்படின்னா அப்பா ஒரு இடத்துல இருப்பாங்க, பசங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, தாயார் ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ இதுவும் ஒரு மாதிரி ஓரளவுக்கு நிதானமா போற அமைப்பு தான். நெகட்டிவான அமைப்புனா எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு வீட்டுல ஒருத்தரை மாட்டி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு ஊயின் பண்றேங்கிற பேர்ல யாரையாவது ஒருத்தரை ரொம்ப மன உளைச்சலாக்கி சமயத்துல வேற ஏதாவது தப்பான நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி தன்மையும் வரும். ஸோ குடும்ப ரீதியா இந்த நேரத்துல அனுசரிச்சு போறது நீங்க நல்லது. குடும்பத்துக்கு ஏத்தாற்போல் மாறி அமைதியா நிதானமா போங்க. பேசுறத ரொம்ப குறைச்சிக்கங்க. அதாவது உங்களால பேசாம இருக்க முடியாது, பேசுறத குறைச்சு சரியான பாதையில போறது சரி. தொழில் சார்ந்த அமைப்புல தொழில் அதிபர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். புதுசா தொழில் தொடங்கலாம், அதெல்லாம் மாற்றமே இல்லை. சூரியன் உச்சமாகிறது வந்து நண்பர்கள் உதவி கிடைக்கும், புதுசா தொழில் கிடைக்கும், புதுசா பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி திருமணம் வயதினர் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆயிருட்டும், அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த அமைப்பை யோசிங்க.
குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் திருமணம் சார்ந்த அமைப்பை யோசிச்சீங்கன்னா நல்ல முறையில அமையும் எல்லாம். அதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். அதே மாதிரி மனைவி வந்து கோவப்பட வேண்டாம் மனைவி கிட்ட எதுக்குமே. அதே மாதிரி லவ் பண்றவங்களா இருக்கீங்களா, லவ் உங்க லவ்வர்கிட்ட நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். தேவையில்லாம டென்ஷன் ஆகி நீங்க தான் அது பாதிப்புக்கு கொண்டு வரும். டென்ஷன் ஆகிறத குறைச்சிங்கன்னா பல பிரச்சனை உங்களுக்கு குறையும். அதே மாதிரி ரேசிங் மாதிரி அமைப்பு, போட்டி அப்படின்னு சொல்லணும். அதை இந்த நேரத்துல யார்கிட்டையும் போட்டி போட வேண்டாம். ஏன்னா ஆறாம் அதிபதி நீச்சம் அடைகிறார். ஆறாம் அதிபதி நீச்சமாகும் போது என்ன ஆகும், போட்டியில நீங்க தோத்து தான் போவீங்களா, ஜெயிக்க மாட்டீங்க. ஸோ போட்டி போடுறதை நிறுத்திக்கிட்டு கரெக்டான பாதையில நிதானமா அமைதியா ரிலாக்ஸா ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்க. உடல் சார்ந்த அமைப்பு நல்லா தேறி வரும் உங்களுக்கு. பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடல்நிலை நல்லா தேறி வரும். அடுத்தவங்களோட விஷயத்துல மூக்க நுழைக்காம இருந்தால் மட்டுமே இந்த நேரத்தில் நீங்க போதுமானது. அதே மாதிரி குடும்பத்துல வீட்டுக்குள்ள யாரையும் யார் என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாம இருந்தா போதுமானது இந்த நேரத்துல. சிம்பிளா சொல்லணும்னா யாரை பத்தியும் சிந்தனை பண்ணாம நம்ம வேலை ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு மட்டும் இருந்தா மட்டுமே இந்த நேரத்துல போதுமானது. வேற எதையுமே சிந்தனை பண்ணாம இருந்தா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். பேச்சுவார்த்தையில நிதானம் இருக்கணும், உண்மையை பேசுங்க, உள்ளதை பேசுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசி பிரச்சனையிலையும் வம்புலையும் மாத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள், நட்சத்திராதிபதி நீச்சம். ஸோ இந்த இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஃபுல்லாவே அது அத்தனையுமே உங்க வாழ்க்கையில நடக்கலாம், நெகட்டிவா நடக்கலாம். ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் நீச்சமாகுதா, புதனும் நீச்சமாகுதா, ஸோ ரெண்டு நெகட்டிவ் ஆயிடுச்சா, ரெண்டு நெகட்டிவ் நடக்கும் போது நான் நெகட்டிவ் பலன் சொன்னேன் பாத்தீங்களா, எல்லாரும் ஒன்னா இருந்து உயிர் சார்ந்த அமைப்பே பாதிப்பாகும், இல்லை வேற ஏதாவது பாதிப்பாகும், கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு தான். ஸோ இந்த நேரத்துல கொஞ்சம் அமைதியா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. எவ்வளவு தூரம் இறங்கி போக முடியுமோ அவ்வளவு தூரம் இறங்கி போங்க. ஏன்னா உங்களுக்கு எந்திரிச்சு நிக்கிற நேரம் வரும். எந்திரிச்சு நிக்கிற நேரம் வரும்போது எல்லாத்துலயும் நீங்க ஜெயிப்பீங்க. இந்த நேரத்துல நீங்க தாத்து பூத்துன்னு குடிச்சீங்கன்னா எல்லாத்துலயும் கவுந்துருவீங்க, எல்லாத்துலயும் கவுந்துருவீங்க. உங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே விட்டு போயிடும். ஸோ அவசரப்படாம பொறுமையா நிதானமா மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் இருங்க, சரியா? அடுத்தது ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கு தாங்க எல்லா சௌக்கியமும். காரணம் என்ன, ராகு நிக்கிறது யாரோட வீட்டுல? மீனத்துல. மீன குரு பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரா? சோ அங்க ராகு பிளஸ் ஆயிருச்சா? அதே மாதிரி சுக்கிரன் வக்ரம் ஆயிருச்சா? வக்ரம் ஆயிருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் இது பாதிக்காது. அதே மாதிரி யாரோட சேர்ந்திருக்கு? ராசியாதிபதியோட சேர்ந்துருச்சு. சோ அந்த மொத்த மிதுனத்தையே நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களை மீறி எதுவும் நடக்காதுங்கிற மாதிரி தோரணையில இருப்பீங்க.
என்னைய தாண்டி தான் எதா இருந்தாலும் நடக்கும். அப்ப அரசியல் சார்ந்த அமைப்புல நீங்க இருக்கிறவங்களா இருந்தா, ராகுனாவே அரசியல் தான், அரசியல் சார்ந்த அமைப்புல இருந்தா இந்த நேரத்துல பெரிய பெரிய கான்ட்ராக்ட் உங்கள்கிட்ட வரும். பஸ் போக்குவரத்து கான்ட்ராக்டா இருக்கட்டும், ஹைவே கான்ட்ராக்டா இருக்கட்டும், வீடு சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், எல்லா கான்ட்ராக்டும் உங்களுக்கு, அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லா கான்ட்ராக்டும் உங்களுக்கு தேடி வரும். பெரிய ஆளா இருப்பீங்க நீங்க. இந்த நேரத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப பெரிய லெவல்ல இருப்பீங்க. உண்மையிலே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். அனைத்தையும் பயன்படுத்திக்கங்க. இந்த நேரம் ஏப்ரல் மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கோபமா யாரையும் நீங்க பேசாம இருக்கணும். கோபமா நீங்க பேசினா பாதிப்பு உங்களுக்கு தான். சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். ராசிக்கு 12ஆம் இடத்துல நட்சத்திராதிபதி இருக்கிறார், நீச்சம் அடையுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ராசியாதிபதி நீச்சம் அடையுது, ராசிக்கு நட்சத்திராதிபதி ராசிக்கு 12 இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதையும் இழக்கக்கூடாது. பெருஞ்செலவு உங்களுக்காண்டி காத்திருக்கு. அந்த பெருஞ்செலவு என்னங்கிறது எனக்கு தெரியல. எதையும் இழந்துராம பாத்துக்கிட்டா மட்டும் போதும். ஒரு செலவு பண்ணதான் போறோம், அந்த செலவை நியாயமா படுத்தி கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். பெரும் பணத்தை கையாள்வதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் ஜாமீன் அவ்வளோ வேகமா போட்டுறாதீங்க. சரியா? புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்த சொல்றேன். யாருக்கும் அவசரப்பட்டு ஜாமீன் போட்டா மாட்டிக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.